செய்வினைய விரட்டும் சாம்பிராணி. நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய சித்தர்கள் 18 சித்தர்களில் ஒரு சித்தர்களாக இந்த செய்வினைய விரட்டும் ஒரு அழகான ஒரு தெய்வீகமான சாம்பிராணியை தான் இன்றைக்கி நாம் செய்முறை விளக்கமாக நாம் பார்க்க போகிறோம். அதாவதுங்க, செய்வினைங்கிறது கண்ணுக்கு தெரியாத நம்மிடம் இருக்கும் அனைத்து வளங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் பறிக்கும் ஒரு கொடூரன். அந்த ஒரு கொடூரமான அந்த ஒரு செய்வினையை நம்ம குலதெய்வம், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய சித்தர்கள் நமக்கு எப்படி கற்றுக் கொடுத்தாங்க, அந்த செய்வினையை நாம் நம்ம வீட்டில் இருந்தோம், நம்ம உடலில் இருந்தோம், நம்ம செய்கிற, நாம் தொழில் செய்கிற இடத்துல இருந்தோம் நாம் எப்படி விரட்டணும் அப்படிங்கிற நம்முடைய முன்னோர்கள் குல தெய்வங்களின் வடிவங்களாக, சித்தர்களின் வடிவங்களாக நமக்கு கற்றுக் கொடுத்த மிகவும் பழமை வாய்ந்த சக்தி வாய்ந்த சாம்பிராணி தயாரிக்கும் முறை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அதாவதுங்க, நம்மளுடைய குலதெய்வங்கள் வந்து நமக்கு எல்லாத்துக்கும் மருந்து. ஏன் நம்ம குலசாமி நமக்கு இருக்குது அப்படின்னா, உனக்கு வர்ற பிரச்சனைகளை என்னுடைய ரூபமாக சாமியாடிகள் இருக்காங்க, மருளாடிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து உனக்கு வர்ற பிரச்சனைகளிலிருந்து நீயே காத்துக்க, உன் கூட நான் இருக்கேன், உன்னைய வழி நடத்த நான் இருக்கேன் அப்படின்னு நம்ம குலசாமி எல்லா குடும்பத்திலையும் இருக்கும். இப்போ நம்ம குலதெய்வம் நம்மளை எப்படி காக்கும் அப்படின்னா, இது போன்று ஒரு சில நமக்கு அந்த தெய்வங்கள் விளையாடும் தெய்வங்கள் தயாரித்த இது போன்ற ஒரு சில விளையாட்டுக்கள், முள்ளால தான் எடுக்கணும், சித்து விளையாட்டை சித்து விளையாடி தான் அதிலிருந்து நாம் ஜெயிக்கணும் அப்படிங்கிற நம்மளுடைய முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு வழிமுறை தாங்க இன்றைக்கி நம்ம செய்முறை விளக்கம் தாங்க நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் இது எல்லாம் எப்படி அப்படின்னா ஒரு மனிதாபிமானமற்ற நம்மகிட்ட இருக்கிற எல்லாத்தையும் பிடுங்கிடும். உடல் நலத்தை கெடுக்கும், மன நலத்தை கெடுக்கும், சொத்து செல்வம், அதே சமயம் சொந்த பந்தங்களுக்குள்ள விருப்பு வெறுப்பு, இது போன்று நம்ம அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு ரத்தத்துக்குள்ள இருக்கிற சண்டை, இது போன்று மன வேறுபாடு, எத்தனையோ பிரச்சனைகளை கொடுத்து நாம் முடங்குற வரைக்கும் நம்மளை விட்டு வெளியேறாது. அதுபோன்று ஏவல் எப்படி அப்படின்னா, நம்மை வந்து உயிரை பறிக்கணும் அப்படின்னு ஒரு ஏவி விடுறது, அந்த இடத்துல உயிரை பறிச்சுட்டு வந்துடும். அது போன்ற பில்லி, அதே சமயம் பிசாசு, அதே போன்று பேய், இது போன்று எல்லாத்துக்கும் நம்ம வீட்டில இருந்து நாம் விரட்டக்கூடிய ஒரு அதி சக்தி வாய்ந்த ஒரு சாம்பிராணி தான் இன்னைக்கு நாம நம்மளுடைய குலதெய்வங்கள் கொடுத்தது. நாம செய்முறை விளக்கமாக நாம செய்ய போகிறோம். இதை நான் ஏன் அன்பர்கள் எல்லாத்துக்கும் செய்முறை விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னா 100க்கு 100% உண்மை. இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உடனுக்கு உடனே உங்கள் வீட்டில் உங்களுடைய எல்லையில் இருக்க எல்லா தீய சக்திகளும் வீட்டை விட்டு வெளியே தெரித்து ஓடும், அல்லது அந்த இடத்திலேயே அங்கே சமாதி கட்டப்படும். யாருக்கு? தீ வினைகளுக்கு. சரிங்க. இந்த செய்வினை பில்லி ஏவல் சூனியம் இது போன்று பேய் பிசாசுகளை விரட்டும் இந்த செய்முறை விளக்கத்துக்கு என்னென்ன தேவை? முதல்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து மருதாணி காய் இருக்கும் பார்த்தீங்களா, மருதாணி காயை காஞ்சு அந்த எடுத்து வச்ச அந்த பொடி. மருதாணி இருக்குன்னா அந்த மருதாணியில் வந்து மேலே வந்து ஒரு சில காய் வைக்கும், காய் வச்சுக்கிட்டே வரும். அந்த காயை பிடுங்கி பிடுங்கி வச்சுக்கிறணும். காஞ்சதுக்கப்புறம் அந்த மருதாணி காய் அப்படி எடுத்து வச்சுக்கிறணும். அந்த இது வந்து மருதாணி இலை. இது மருதாணி இலைங்கிறதுனால இந்த மருதாணி இலையை நான் அந்த இடத்துல காட்டியிருக்கேன். மருதாணி இலை இந்த இடத்துல நாம் அதை நாம் எடுத்துக்க போகிறதில்ல. சரி, இது ஒன்று. இரண்டாவது சாம்பிராணி, நம்ம வீட்டில் போடுறோம்ல அந்த சாம்பிராணி பொடி, அந்த சாம்பிராணி எடுத்து வச்சுக்கிறணும். மூன்றாவது குங்குளியம். இதுதான் ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த குங்குளியம். இது வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா அவங்க அந்த குங்குளியத்தை கொடுப்பாங்க. நான்காவது வெண்கடுகு. வெண்கடுகு, அதாவது இந்த 4 பொருள் தான். இந்த இடத்துல இந்த எதுக்கு நான் இந்த உலக்கு வச்சிருக்கேன் அப்படின்னா இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்ந்து நாம் பொடி பண்ணணும். பொடி பண்ணி அதை வந்து நம்ம சாம்பிராணி பொடி மாதிரி நாம் எடுத்து வைக்கணும். அந்த சாம்பிராணி பொடியில் நாம் சாம்பிராணி போட்டால் தான் உள்ளே இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் மூச்சு திணறி அந்த இடத்தில் உயிர் பிடிக்க முடியாமல் இங்கே இருந்து நம்மை எப்படி நம்மளுடைய மகிழ்ச்சியை பறித்து நம்மளுடைய உடல்நலத்தை பறித்து அங்கே ரசித்து கொண்டாடிச்சோ அந்த தீய சக்திகளின் உயிர்களை காவு வாங்கி அந்த உயிர்களை எல்லையில் விட்டு விரட்டி அடிக்கும் சாம்பிராணி பொடியை தயாரிக்கவே இந்த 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 உலக்கு இந்த இது நான் எடுத்து வச்சிருக்கேன். சரிங்க, இதை இப்போ எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தை பரிபூர்ணமாக நீங்கள் நினச்சிக்கிறணும். அதாவது எந்த ஒரு தெய்வத்தை வணங்குறதுக்கு முன்னாடி ஏன் குலதெய்வத்தை வணங்கணும் அப்படின்னா அந்த காரியம் ஜெயிக்கணும். இந்த காரியம் ஜெயிக்கிறதுக்கு எப்படி தீய சக்திகளுக்கு ஒரு சில மந்திரங்கள் தந்திரங்களை தவறான வழியில் நீதிக்கு தர்மத்துக்கு உண்மைக்கு எதிராக அங்கே பிரயோகிக்கப்பட்டதோ அதற்கு பதிலாக நாம் இங்கே நம்முடைய குலதெய்வ சக்தியை நாம அந்த மந்திரத்துக்கு இணையாக நாம் அழைக்க போறோம். அந்த மந்திரத்துக்கு இணையாக நம்ம கூட நிற்கிறது தான் நம்மளுடைய குலதெய்வம். அதனால உங்களுடைய குலதெய்வம் எத்தனை தெய்வமாக இருந்தாலும் குலதெய்வம் தெரியாதவங்க நீங்க திருச்செந்தூர் முருகன், அறுபடையப்பன் முருகனை நீங்க நினைச்சு இதை நீங்க செய்யலாம். அப்ப இந்த இடத்துல உங்க குலதெய்வத்தை நீங்க பரிபூரணமா நீங்க நினைச்சிட்டு நீங்க என்ன பண்ணணும், முதல்ல முதல்ல இந்த 4 பொருட்களில் வெண்கடுகை மட்டும் நீங்கள் தனியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கிறணும். ஏன் அப்படின்னா வெண்கடுகை நாம் பொடி பண்ணக்கூடாது. பொடி பண்ண போகிறது இந்த மருதாணி காய் காஞ்ச அந்த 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 காஞ்ச பொடியும், அதே சமயம் இந்த சாம்பிராணியும், அதே சமயம் இந்த குங்குளியம், இது மூணையும் தான் இப்போ நாம் அதை இடித்து பொடி பண்ணி வைக்க போகிறோம். இது மூணை இடித்து பொடி பண்ணி வச்சதுக்கப்புறம், இது மூணை பொடி பண்ணி வச்சதுக்கப்புறம் சாம்பிராணி போட்டு நம்ம எப்பயும் வீட்டில் நெருப்பில் எப்படி சாம்பிராணி போடுறோமோ அந்த சாம்பிராணியில் இந்த மூணையும் ஒன்றா பொடி பண்ணி சேர்ந்து கடைசியில் அந்த வெண்கடுகை அது மேலே சேர்த்து நீங்கள் சாம்பிராணி போட்டு நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் இது போன்று சாம்பிராணி நீங்கள் காட்டுனீங்க அப்படின்னா மாதத்தில் ஒரு முறை காட்டினா கூட போதும். இது இல்லை மாதத்தில் 2 முறை காட்டினாலே போதுமானது. நீங்கள் இதை செஞ்ச உடனே அடுத்த ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா அடுத்த நொடியே அதற்கு உண்டான அழகான ஒரு நன்மையை உங்களால் பார்க்க முடியும். இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். முதல்ல இந்த வெண்கடுகை எடுத்து தனியாக வச்சுக்கிறணும். இந்த மருதாணி இலையை எடுத்து நாம் தனியாக வச்சுக்கிறணும். இது நமக்கு தேவையில்லை. நாம் குலதெய்வத்தை நினச்சி நாம் ஏற்றின விளக்கு, அந்த குலதெய்வத்தை நினச்சி நாம் பரிபூர்ணமாக நினச்சி என்னுடைய தெய்வம், என்னுடைய தெய்வம், அந்த தெய்வம் இந்த தெய்வத்தை பரிபூர்ணமாக நினச்சி 21 தெய்வத்தையும் பரிபூர்ணமாக நினச்சி நாம் அந்த தெய்வத்தை பரிபூர்ணமாக நாம் வணங்கணும். வணங்கி அதே சமயம் அந்த இடத்துல இப்போ நாம் முதல்ல நாம் எடுக்க போகிறது, நாம் அந்த உலக்கை எடுத்து வச்சு அந்த உலக்கில் முதல்ல நாம் எடுக்க போகிறது என்ன, அந்த மருதாணி பொடி. அந்த மருதாணி பொடியை முதல்ல அந்த உலக்கில் எடுத்து நாம் போடணும். இப்படி போடணும். அந்த மருதாணி பொடியை முதல்ல எடுத்து போட்டு அதற்கப்புறம் அந்த குங்குளியம், அந்த குங்குளியத்தை அதிலேருந்து எடுத்து போட்டு அதற்கப்புறம் அந்த சாம்பிராணி பொடி, அந்த சாம்பிராணி பொடியை இதை எடுத்து போட்டு இது மூணையுமே ஒன்றா வச்சு குலதெய்வத்தை நினச்சி நாம் இதை இப்படி நன்றாக பொடி பண்ணணும், நன்றாக இடிக்கணும். ஏன் இடிக்கணும் அப்படின்னா இதை இடித்து தான் நாம் சாம்பிராணி பொடி போட போகிறோம். இதை நல்லா நீங்கள் இடிக்கணும். பொடி மாதிரி நல்லா பொடி மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிறணும். இதே மாதிரி நல்லா, அதாவது நான் வந்து இந்த இதை நான் எடுத்துக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு என்ன இருக்குது, பெரிய சின்ன உலக்கு இருந்தால் கூட அந்த உலக்கை எடுத்து இதே மாதிரி நன்றாக நன்றாக பொடி பண்ணி அந்த குங்குளியம், அந்த மருதாணி பொடி, அதே சமயம் அந்த சாம்பிராணி, இது மூன்றையும் நன்றாக இடிக்கணும். நன்றாக இடித்து பொடி பண்ணி வச்சுக்கிறணும். இதை இப்போ ஓரளவு சாம்பிராணிங்கிறது அது அந்த இதில் தானாக கரைஞ்சிரும். அப்போ இதே மாதிரி எடுத்து அதை நீங்கள் தனியாக நீங்கள் எடுத்து வைக்கணும். தனியாக ஒரு சின்ன ஒரு இதில் ஒரு கூலையிலையோ அல்லது ஒரு பாத்திரத்துலையோ இதே மாதிரி நீங்கள் அதை எடுத்து இது இப்படி போட்டு வச்சுக்கணும். அதே மாதிரி மறுபடியும் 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 எடுத்து அதே மாதிரி குங்குளியம், அந்த குங்குளியத்தை அதில் சேர்த்து கொஞ்சம் சாம்பிராணி பொடியை அதில் சேர்த்து இது மூன்றையும் மறுபடியும் அதே மாதிரி இடிக்கணும். அதாவது இதை எதற்காக நான் இந்த பதிவை ஒவ்வொரு விளக்கமாக நான் சொல்கிறேன்னா, அன்பர்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் வந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னா இது நாம் செய்கிறது நம்மளுடைய குலதெய்வம் நம்ம கூட நிற்கணும். அது இந்த நாம் செய்கிற இந்த சாம்பிராணி பொடியில் பேசும்போது தான் எவ்வளவுக்களவு தீ வினைகள் இங்கே கட்டப்பட்டு நிற்குதோ அந்த தீ வினைகள் வந்து இந்த சாம்பிராணி மூலியமாக நம்மளுடைய குலதெய்வமே அதை ஒவ்வொன்றா அடித்து விரட்டி நமக்கு சகல சௌபாக்கியத்தையும் நாம் இழந்த சொத்துக்களையும் நாம் இழந்த மகிழ்ச்சிகளையும் இழந்த சந்தோஷத்தையும் நமக்கு அழகாக நமக்கு அள்ளி கொடுக்கறதுனால நாம் நம்மளுடைய குலதெய்வத்தை பரிபூரணமாக மனசில் நினச்சி நாம் இதை நாம் செய்யணும். அதே மாதிரி இதை மறுபடியும் இதை வந்து இதில் இதே மாதிரி இப்போ நாம் இப்படி கொட்டி வச்சுக்கிறணும். இதுதான் நாம் செஞ்ச அந்த குங்குளியம், அதே சமயம் மருதாணி பொடி, அதே சமயம் சாம்பிராணி பொடி, இது மூணு சேர்ந்து இதை நம்ம செஞ்சு வச்சதுக்கப்புறம் இதை தான் நம்ம இப்போ சாம்பிராணிக்கு போட போகிறோம். சாம்பிராணி இது மேலே போட்டு அது கூட நாம் இந்த வெண்கடுகை சேர்க்க போகிறோம். இப்போ இந்த வெண்கடுகை இடிக்காமல் நாம் இடித்து வச்ச அந்த சாம்பிராணியில் நாம் போட்டுக்கிறோம். இப்போ இதை போட்டு இதை எல்லாத்தையும் நாம் இப்படி கலந்து வச்சுக்கிட்டு இப்போது நம்மளுடைய குலதெய்வத்தை பரிபூரணமாக நினச்சி இந்த சாம்பிராணியை போட போகிறோம். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு சாதாரணமாக தெரியலாம். நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வங்கள் நமக்கு இது போன்று மூலிகைகள் வடிவமாக தீய சக்திகள் நம்ம எல்லையில் மறைஞ்சு இருக்கும் தீய சக்திகளை இந்த நாம் போடுற இந்த சாம்பிராணி புகையில வரும் அந்த புகையில் உருவமாக தெரிஞ்சு இருக்கிற எல்லா சகல வினைகளையும் இந்த இடத்துல அதை வெளியேற்றும் ஒரு சக்தி பொருளாக இந்த பொருள் இருக்கும். அதனால சொல்கிறேன், உங்களுடைய குலதெய்வத்தை பரிபூரணமாக நினைங்க, பரிபூரணமாக மனசில் நினச்சி நீங்கள் இப்போ செய்யணும். இப்போ நாம் எப்படி சாம்பிராணி போடுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நாம் அது போன்ற இந்த சாம்பிராணிக்கு செய்ய வேண்டியதுக்கு இதை நாம் தயார் செஞ்சுக்கிட்டோம். இந்த சாம்பிராணியிலிருந்து இந்த நெருப்புலேருந்து தான் இப்போ நாம் தயாரித்த நாம் அந்த குங்குளிய பொடியை போட்டு நாம் இருக்கும் வீட்டில் இருக்க அனைத்து தீவினைகளையும் நாம் விரட்ட போகிறோம். இதுதான் இப்போ நம்மளுடைய குலதெய்வத்தோட சக்தியால் நாம் உருவாக்கின அந்த குங்குளியம், மருதாணி, சாம்பிராணி, வெண்கடுகை போட்டு இப்போ நாம் இருக்கிற இடையில நாம் அந்த சாம்பிராணியை போட்டு சாம்பிராணி புகை காட்ட போகிறோம். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது கொஞ்சம் எடுத்து அந்த அந்த உங்களுடைய குலதெய்வத்தை பரிபூரணமாக நினைச்சு இந்த எல்லையில எதுவாக இருந்தாலும் வருது பாருங்க. இந்த புகைதான் இருக்கிற அனைத்து தீவினைகளையும் பில்லிகளாக, செய்வினைகளாக, ஏவலாக எதுவாக இருந்தாலும் இப்ப நீங்க போடுற இந்த சாம்பிராணி புகை உங்க வீட்டுல எந்த இடத்துல எப்படி மறைஞ்சு நின்னாலும், எந்த இடத்துல பொருளாக இருந்தாலும், அருவாக இருந்தாலும், உருவமாக இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வம் இங்கே உருவமாக அந்தந்த எல்லையில் மூலை முடுக்கு எல்லா இடங்களிலும் சென்று இங்கே உங்கள் வீட்டில் இருக்கும் அனைத்து தீவினைகளையும் கருவறுத்து அங்கே அனைத்து சக்திய சக்திகளையும் வெளியேற்றி சகல வளங்களையும் பெற்று தரும் என்பது முன்னோர்களும் குல தெய்வங்களும் நம்முடைய சித்தர்களும் நமக்கு கற்றுக் கொடுத்த அதீத ஒரு சக்தியான ஒரு தயாரிப்பு முறையை, செய்முறை விளக்கத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளவே இன்றைய பதிவு. இக்கணத்துல எல்லா அன்பர்களும் சந்தோஷமாக சந்தோஷமாக இது போன்று ஒரு நம் முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வங்கள், நம்மளுடைய சித்தர் பெருமக்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த வித்தைகளை, ஆகச் சிறந்த சக்தி வாய்ந்த வித்தைகளை நீங்கள் உங்கள் எல்லையில நீங்க வீட்டில் காட்டி மாசத்துல ஒரு முறையாவது நீங்க காட்டி நலமுடன் சிறப்போடு நீங்க வாழ வேண்டும் என்பதற்காக இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.